இந்த நீட்டுங்கிற இந்த தேர்வு முறையில் பல கேள்விகளை நாங்க எழுப்புறோம் அதுக்கு யார் இடத்திலையும் பதில் இல்ல ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கான்ல அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்து எழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடு குலைய மூக்குத்தி நீ பிட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும் நம்ப சொல்றேன் ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணு செய்ய முடியாது என்ன நம்ப சொல்றேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையாளர் சூப்பர்வைசர் என்ன பண்றாரு பதவியில் நின்றுட்டு வரானு நீங்க தவறி இருந்தா அந்த காணொலி நீங்க ஒளிபரப்பு இன்னைக்கு கடையில நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேல விக்கப்படும் எல்லா உரிமையும் பாதுகாத்தோம் என்ன இதை பாதுகாத்தீங்க நீங்க என்ன உரிமையை பாதுகாக்க கை கண்வெளியில எடுத்த செக்யூரிட்ட ஏர்போர்ட்ல வானொலிக்குள்ள போக முடியல சூட்டி கல்ட்டுங்கிற ஆயிரத்திட்டு தடவை சோதிக்கிற அதே வந்து புல்வாமால அடிச்சிட்டு போறேன் பதில் காமல அடிச்சிட்டு போறேன் அதையெல்லாம் விட்டுற அந்த பிட் அடிக்க போகுது என் பிள்ளைன்ட்டு இங்கே பிடிச்சி நோண்டிட்டு இருக்கு என்ன நீ உன் பாதுகாப்பு போன தடவை உள்ளாடைய கழிச்சு விட்டு உட்காந்து கடைசி வரைக்கும் தேவை மூளை உட்கார்ந்து அழுதுட்டு போச்சு எப்படி அவ உயிரை மாச்சிக்கிறோம் எப்படி இருக்கா நான் மருத்துவம் படிப்பேன் நான் டாக்டரா வருவேன் என்னவா ஆகிறாய்னு ஆச்சரியம் கேட்கிறான் உங்கள் லட்சன் சரவணாவில் அக்ஷய திருத்தியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை இது வந்து மாநில தன்னாட்சி மாநில சுயாட்சி நாயகர்கள் என்று நாயகர் என்று விழா எடுத்து பாராட்டி கொள்கிறவர்கள் வெக்கப்படணும் இந்த நீட்டுங்கிற இந்த தேர்வு முறையில் பல கேள்விகளை நாங்க எழுப்புறோம் அதுக்கு யாரிடத்திலையும் பதில் இல்லை இந்த நீட்டுங்கிற தேர்வு முறை தான் தரமான மருத்துவரை உருவாக்கும் என்பதை எப்படி உறுதி தருவீங்க நான் பன்னிரெண்டாம் வகுப்பு பிளஸ் டூ தேர்வுல ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நூத்தி எண்பது இப்படி வாங்கி வர்றேன் ஆனால் நான் மருத்துவம் படிக்கணுங்கிற எனக்கு கனவு இருக்கு ஆனால் நீட்டு தேர்வு எழுதணுங்கிறீங்க அதுல நான் தோற்றுட்டா தோற்றுறேங்க ஒரு எண்ணூத்தி மதிப்பெண்களை பெற்றி அதை எல்லையில தேர்ச்சி வர பார்டர்ல பாஸ் பண்ணி வர்ற ஒரு மாணவன் நீட்ல தேர்ச்சி பெற்றால் அவன் மருத்துவம் படிக்க தகுதியான மாணவன்கிறீங்க இது எந்த மாதிரி எந்த மாதிரியான போக்கு என்பதை மனச்சான்று இருக்கிற மக்கள் அறிவார்ந்த பெருமக்கள் இதை ஆழ்ந்து சிந்திச்சு இந்த நீட் அதுக்கு சிறப்பு பயிற்சிங்கிற பேர்ல பல ஆயிரம் கோடியை அதை நடத்துகிற முதலாளிகள் நிறுவனங்கள் சம்பாதிக்கிறதுக்கு ஒழிய தரமான மருத்துவரை உருவாக்குதா போலி மருத்துவர்களை உருவாக்குதா என்பதை அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிங்கிற ஒரு நிறுவனம் தனியார் நிறுவனம் நடத்துறை எழுப்பியிருக்கேன் உன் நாட்டின் மாணவனுக்கு தேர்வையே நடத்த முடியாத அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ற நீ அது அமெரிக்காவில் இருக்கிற தனியார் நிறுவனம் தான் உன்னாட்டின் தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செஞ்சு தருவாங்கிற நிலைமை எவ்வளவு அவமானகரமானது என்பதை என் இன மக்கள் என் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கு இது எவ்வளவு கொடுமையானது அவன் யாரு இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்களை இந்த நாட்டுக்கு தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்திருக்க எனக்கு நேர்த்திக்கிடன இது எங்க இல்ல எங்க குலதெய்வம் கோயில் வந்து எந்த கோயில் அவனுக்கு என்ன தேவை இருக்குது என்ன தேர்வு இருக்குது ஒரு மாணவனை தேர்வு செய்யற தேர்வை நடத்த முடியாது நீ ஒரு நாட்டின் தலைவனை தேர்வு செய்ய தேர்தல் சரியா என்ன முறை நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துடுறேன் எனக்கு பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைகள் யார் மருத்துவ பேராசிரியர்கள் யார் பழைய மருத்துவர்கள் தான் அந்த பாடத்திட்டம் என்ன பழைய பாடத்திட்ட முறைதான் அப்ப அதே பேராசிரியர் பெருமக்கள் அதே பாட முறை எப்படி அப்புறம் மருத்துவம் மட்டும் இப்படி தரமாக வந்துடும் அதே தரம் தான் ஆனால் நீட்டு தேர்வு எழுதி வருவதாலேயே ஒரு தரமான மருத்துவன் வந்துருவான்னு நீங்க சொன்னா எவ்வளவு பெரிய வைத்தகாரத்தனங்கிறத சிந்திச்சு பார்க்கணும் இந்த தேர்வு முறையை கொண்டு வரும்போதே ஒடுக்கப்பட்ட கல்வி பல ஆயிரம் ஆண்டுகளா பல நூறு ஆண்டுகளாக மறுக்கப்பட்ட சிற்றூர்களில் நான் வந்து வசதியிற்கு தனித்திறன் தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன் எனக்கு மின் விளக்கு இருக்குது எனக்கு எல்லாம் இருக்குது ஆனால் இது எதுவும் இல்லாத சிற்றூர்கள் இருக்கிற மாணவன் அவனுக்கு மருத்துவ கனவு வரக்கூடாத கிராமப்புறங்களில் வரக்கூடாத கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்கள் இருக்குது இந்த தலைமுறையில் தான் படித்தவங்களாம் இருக்கு நான்லாம் எங்கள் ஊரில் அஞ்சாவது பட்டதாரி அதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் இருந்த கல்வி எவ்வளவு மறுக்கப்பட்டிருக்க சிற்றூர்களெலாம் நாங்கள் இருக்கோம் சிமிலி விளக்கில் மண்ணெண்ண விளக்கில் படிச்சவங்க அப்போ எங்கள் நிலமையெல்லாம் அப்போ நீ அந்த மாதிரி வரும்போது அவனெல்லாம் மருத்துவ கனவு பாலாயி போயிரும் பொசிங்கி போயிரும் கருகி என்கிற ஒரு கனவு இது ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாது எப்படி இந்த நீட்டுத் தேர்வை காங்கிரஸ் கொண்டு வந்த போது இதே திமுக அரசு எப்படி ஆதரிச்சது எப்படி ஆதரிச்சது என் தங்கச்சி அனிதா செத்த பிறகு ஏற்பட்ட புரட்சியில அவன் மரணத்தில் ஏற்பட்ட கொந்தளிப்பு கொதிப்புல உடனே ஐயோ இல்லை நாங்கள் அப்படி இப்படி நீட்டை நாங்கள் ஒழிப்போம் அதுக்கு ரகசியம் வச்சிருக்கோம்னு நீங்கள் கதை விட்டீங்க அறுபது லட்சத்துக்கு மேல கையெழுத்து வாங்க நீங்க என்ன பண்ணீங்க சேலம் மாநாட்டுல குப்பை எழுதி போட்டு போயிட்டு யார்ட்ட கொடுத்தீங்க அந்த கை ஐயா பிரதமர் மோடியை சந்திச்சீங்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சீங்க முதல்வர் சந்திச்சார் தம்பி உதயநிதி துணை முதல்வர் சந்திச்சார் என்ன செஞ்சீங்க எங்க கொடுத்தீங்க என்ன கொடுத்து எங்க கொடுத்தீங்க இது பாதிக்கும்னு தெரியாம எப்படி இந்த முறையை கொண்டு வந்தீங்க சரி நீட்டு நீட்டை எழுதுறாங்க இந்தியா முழுமைக்கு மாணவர்கள் நீட்டு தேர்வு என் மாநிலத்தில் மட்டும் கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பாட்டா எடுக்கிறான் பூநூலா இருக்கிறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுறான் என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலற்று அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையில் கடற்கிற காவல்துறைக்கு என்ன வேலை மனச்சான்றோட இந்த நாட்டு மக்கள் இதை யோசிக்கணும் இதை நீட்டு வேணாங்கிறாரு இப்படிலாம் பேசக்கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அறிவார்ந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்தெழுதிட முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி சிசிடி கேமராவை வை அப்ப மேற்பாளர்கள் சூப்பர்வைசர் இருக்கான்ல அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்தெழுதும் போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடு குழைய நீ விட்ட மறைச்சு கொண்டு எழுதிட முடியும் இந்த ஓட்டு போற பெட்டி விளம்பரிய பெட்டிகளை நம்ப சொல்ற இது சரியா பதிவு இந்த கொண்டு போய் எழுதிருவான்னு என்னை சொல்ற அருணாக்குடியா இருக்க சொல்ற பூனூலா இருக்க சொல்ற தாலிய கழட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டுல மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு இருக்கு ஏன் உலகத்தில் எந்த நாட்டிலே கல்வி ஏன் இல்லாம சுமையா இருக்கு ஏன் கொடுமையா இருக்கு எல்லாம் யாரா மருத்துவராக சொன்னதுன்னு கேட்கிறீங்களா என்ன என்ன கணக்குல இதை கொண்டு வருயே வட இந்தியாவில் நான் அறிவார்ந்த பெருமக்களை நான் என்ன காணொலி ஆவணத்தை காட்டுறேன் வட இந்தியாவில் இதே நீட்டு தேர்வு எழுதும் போது புத்தகத்தை விரிச்சு வச்சு எல்லாரும் எழுதுறான் அந்த மேற்பார்வையாளர் அந்த பார்வையாளர் சூப்பர்வைசர் என்ன பண்றாரு கதவ அடையில நின்றுகிட்டு யாராவது வரானு பார்த்துட்டு நீங்க எல்லாம் பார்க்க தவறி இருந்தா நான் அந்த காணொலியை தரேன் நீங்க ஒளிபரப்புங்க இத்தனை மாநிலங்கள் நடக்கும்போது ஏன் மாநிலத்தில் மட்டும் ஏன் இந்த கொடுமை நடக்குது தமிழ்நாட்டில் மட்டும் பிள்ளைகளை பொத்தானா இருக்கிறது இந்த பொத்தானுக்களை பிட்டு கொண்டு வர முடியுமா என்ன வேலை இது காவல்துறை எதுக்கு அங்க இருந்து கழட்டுது மூக்குத்திய போட்டு தழன்ற இது பண்ற உள்ளாடைய கலட்டிடுற வீட்டுக்கு போய் உடைய மாத்திக்கிட்டு வாழ்ற இன்னைக்கு சவுளி கடையில நீட்டு தேர்வுக்கு ஏற்ப மேலாடை விற்கப்படும் போட்டிருக்கான் அதெல்லாம் பாத்து இந்த நாடா நாடா அது நாடாது பாதுகாத்த பாதுகாத்தீங்க நீங்க என்ன உரிமையை பாதுகாத்த இதெல்லாம் கலட்டிட்டு இதெல்லாம் அறுத்துட்டு என் பிள்ளைய வச்சு கண்ணீரோட உள்ளவை தேர்வு எழுதனா இது மாதிரி ஒரு மனித வதை கொடுமை ஏதாவது உண்டா என்ன மனநிலை என் பிள்ளவை எழுதும் படித்த பாடம் எப்படி நினைவுல வரும் எப்படி வரும் போன தடவை உள்ளாடே கழிச்சிட்டு உட்கார்ந்து கடைசி வரைக்கும் தேர்வு எழுத மூளை உட்கார்ந்து எழுதிட்டு போச்சு எப்படியாவது உயரமாச்சிக்கிறா தான் மருத்துவம் படிப்பேன் நான் டாக்டரா வருவேன் என்னவாகிறாய் ஆசிரியர் கேக்குறான் இந்த நாட்டு ஒரு சாப்பாடு ஒருத்தன் கூட நான் நல்ல அரசியல் தலைவன் ஆகணும் நல்ல வேளாண் குடிமகன் ஆகணும் ஒருத்தனும் சொல்றதில்லை எல்லாம் டாக்டர் இன்ஜினியர் தான் ஆய் தொலை டாக்டர் ஆகு அப்படி கனவோட நான் மருத்துவராவேன் மருத்துவராவின்னு சொல்லி வந்த என் பிள்ளைகளுக்கு கடைசி அவன் கூட படித்த நண்பனை சமூகத்தை பெற்றோர்களை உறவினர்களை எதிர்கொள்ள முடியாம தானே உயிரை மாய்த்துக்கிட்டு போகுது பச்சை பிள்ளைகளை கொள்ற குடிக்க வச்சு கொள்ற படிக்க போற இடத்துல தேர்வு விடாம கொள்ற என்னதான் அது நாடு என்னதான் கொடுமை பித்தான வெட்டிக்கிட்டு மூக்குத்தைய போட்டு கலட்டிக்கிட்டு இருக்க அறிவுங்க யாராவது கேட்க மாட்டேங்கல யாருமே கேட்க மாட்டேங்கல எங்க இந்த மூக்குத்துக்குள்ள எப்படிங்க பிட்டு கொண்டு போக முடியும் எப்படி கொண்டு போக முடியும் தாலியில என்னங்க பிட்டு கொண்டு எப்படிங்க கொண்டு போய் பார்த்து எழுதிட முடியும் குடிக்க வச்சு தாலியா இருக்கிற படிக்க வச்சு தேடுவதும் தாலியா இருக்கிற இது என்ன நாடுது கேட்டா நாங்க தான் சுயாட்சி நாயகன் இதுதான் சுயாட்சியா தேர்வு எழுது வரும்போது பிள்ளைகளை கடைசி அரை மணி நேரம் உட்கார்ந்து மனதுக்குள்ள நினைவுபடுத்தி அமைதியான சூழ்நிலையில் போய் அந்த பிள்ளைய தேர்வு வாசல்ல நிக்க வச்சு அந்த பிள்ளைகளை காட்சிய பாருங்க உன் மகளோ என் தங்கச்சியோ உன் மகளோ உன் தங்கச்சியோ எழுதுனா உன் மனநிலை எப்படி இருக்குமான் பாரு மறுபடி மறுபடியும் இவங்களுக்கு ஓட்ட போட்டு கேவலப்படுத்தி நாட்டை நாசம் பண்ணிட்டு கேள்வி வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற ஒரு காலம் வருது நீ மாத்தலைன்னா பாரு நானு என் பாட்டை அயோத்தியாச பண்டிதர் மேல ஆணையிட்டு சொல்றேன் ஒரு நாள் நான் வந்து உட்கார்ந்தவன நீட்டு உன் நீட்டை பாக்குறேன் நீட்டு வேற எங்கேயாவது காட்டுன்றேன் நான் இல்ல ஆந்திரால பீகார்ல மத்த மாநிலத்துல எழுதும் போதுல இப்படித்தான் என் பிள்ளைகளை எல்லாம் கழட்டி கழட்டி விடுறியா காவல்துறைக்கு அங்க என்ன வேலை தேர்வு எழுதுற அரங்கத்துக்கு வாசல்ல காவல்துறைக்கு என்ன பெண்காவலர்கள் ஏன் என் பிள்ளைகள் சுட்டிதாரை கழட்டுறது அதை கழட்டுறது இந்த தலைமுறை இதெல்லாம் என்ன வேலை அக்யூஸ்டானங்கள்லாம் என்னது இது ஏடா இவ்வளவு சோதிக்கிற ஆதார் கார்டு கேட்ட கை ரேகை கண்வெளியெல்லாம் எடுத்த செக்யூரிட்டா ஏர்போர்ட்டுக்குள்ள வானூர்திகளை போக முடியல சூவை கழட்டு பெல்ட்டை கல்ட்டுங்கிற ஆயிரத்தெட்டு தடவை சோதிக்கிற அதே வந்து புல்வாமால அடிச்சிட்டு போறேன் பகல் கமல் அடிச்சுட்டு போறேன் அதையெல்லாம் விட்டுற அந்த பிட்டடிக்கு போகுது என் பிள்ளைன்ட்டு இங்க பிடிச்சு நோக்கிட்டு இருக்கு என்ன நீ உன் பாதுகாப்பு கேவலம் கேவலம் இத்தனை மாநிலங்கள் எழுதும் போது என் மாநிலத்துல மட்டும் இந்த துயரம் தொடருது கேட்டா இவங்க எல்லாம் நல்லாட்சி கொடுத்துட்டேன்னா அவரே சொல்லி சொல்லிப்பாப்ல அவரே சொல்லிப்பா அவர் தராரு பாருங்க தலைவர் கலைஞரவர்கள் மட்டும் இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள் இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால் ஆமா ஒண்ணுமே இல்லாம இவ்வளவு கொடுமையான ஆட்சியை ஐந்து ஆண்டு நடத்திட்டீங்கன்னா அது சாதனை தானே அது அப்படி சாதனை அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடா அப்பா ரொம்ப கொடுமையா இருக்கு குடிக்க போறேன்னு கூட ஒரு வசதி இருக்குங்க அது குடி மரியாதையா குடுக்கறான் படிச்சு தேர்வு எழுத போற என் பிள்ளைகளை நீங்க படுத்துற பாடு ஒண்ணு இல்ல எல்லாரும் தேர்வு எழுதணும் பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதணும் நீதிபதினா தேர்வு எழுதுறீங்கள வழக்கறிஞர் தேர்வு இருக்கு ஐபிஎஸ்க்கு தேர்வு இருக்கு ஐஏஎஸ்க்கு தேர்வு இருக்கு எல்லாத்துக்கும் தேர்வு இருக்கு மருத்துவருக்கு தேர்வு இருக்கு எக்ஸிட்டு நீட்டு எக்ஸிட்டு எல்லாம் வைக்கிற இந்த அமைச்சர் நாட்டையே கட்டி ஆள் பிரதமர் உள்துறை அமைச்சர் நிதி அமைச்சர் இந்த இருக்கிற முதலமைச்சர் இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு அப்ப என்ன செய்யணும்னா மக்கள் தேர்வு செஞ்சுட்டாங்க தேர்வு செஞ்சுட்டாங்க எம்எல்ஏ வாரு எம்பி ஆனா அமைச்சர் ஆகணும்னா வா நீ ஒரு நீட்டல் வா இங்க வா இங்க வாப்பா ஒரு சிலபஸ் இலக்கியம் வரலாறு அறிவியல் புவியியல் வேளாண்மை மருத்துவம் எல்லாவற்றையும் ஒரு பாடம் அமைப்பான் படிச்சு உண்மையிலேயே நல்ல நீதிபதிகள் நேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும் அதிக மதிப்பெண் பெற்றுட்டாங்க நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர் முதலமைச்சர் ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர் அப்ப வருவான் தோற்று போனா வெளியில போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா ஆயிடுது சும்மா வந்து எல்லாரும் தேர்வெழுதுனேன் இவர் எதையும் எழுத மாட்டாப்புல உங்களுக்கு ஆடுங்க இது ஒரு கொடுமை வேற ஏதாவது கேளுங்க பெரியாயிரப்பற காலையில படிச்சு செய்தியை படிச்சு த தலைகி போயிருக்க அது மாத்தினாப்புல அதாவது அது மாத்தினாப்புல அங்க இருக்கிற தீண்டாமையோ அது அந்த சாதியை இழிவோ அதெல்லாம் ஒளிஞ்சு போய் சமத்து வந்துரும்னா அது மாத்தலாம் இந்த காலை நீங்கிறத எடுத்துட்டாப்புல அதுக்கு நாங்க நேத்தான் ஆட்சிக்கு வந்த மாதிரி பேசிட்டு ரொம்ப நாளாவது காலனிதான் இருக்கு நாங்க சொன்னோம் குடியிருப்புகளா மாற்றி எங்களுடைய முன்னவர்கள் பெயர்ல அந்த குடியிருப்புகளை வச்சிருவோம்னு நாங்க சொன்னோம் அதை இன்னைக்கு யாரோ அது இப்போதானே தமிழை அரசாணை வருது திடீர்னு பாரதாசன் வந்து எங்க பா தாத்தா இருக்காப்புல போன வாரம் தான் பிறந்திருக்காப்ல அதனால இப்ப அவரு பிறந்த நாள் விழா கொண்டாடி ஒரு வாரம் தமிழ் வாரம் தமிழ் வாரம் நீங்க கொண்டாடுங்க ஆனால் கொண்டாடுகிற பெருமக்களுக்கு ஒண்ணு சொல்லுவேன் புரட்சி பாவலன் பாவல பாக்கல்ல கொண்டாடும் போது இந்த பாவை எல்லாரும் சிங்கத்தின் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும் அப்புறம் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் அதையும் பாடும் எதே அதையும் பாடும் சும்மா அங்க வந்துகிட்டு அதான் இப்போ கொண்டாடிட்டு சும்மா இனிப்பு கொடுத்து சுத்திட்டு இருக்கக்கூடாது சுரிதா என்னதான் கொண்டாடுறீங்கன்னு நான் பாக்குதான போறேன் அங்க போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா எங்கள் சின்னவர் போல உண்டா இந்த கொடுமை எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு அவன் முன்னாடி சேர்த்து போயிட்டான் வேற வேற உங்க லட்சின் செரிவினாவில் அக்ஷயத் திருத்தியையும் முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை